ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, நாளை எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் திருப்பம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கு இனி பெரும் மகிழ்ச்சியை உன் முருகப்பெருமான் தரப்போகிறேன். எல்லோருடைய பிரச்சனையும் தீரப்போகிறது, சரியாகப் போகிறது. என் பிள்ளைகளின் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். பண உதவி இல்லாதவர்களுக்கு பண உதவி கிடைக்கப் போகிறது. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய உள்ளத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். உன் இல்லத்தில், உன் வீட்டில் நல்லதொரு நிலைமைதான். உன் குடும்பத்தினர் அனைவரையும் அனைவருக்கும் இந்த முருகப்பெருமான் கொடுக்கப் போகிறேன். பிறகு பார், உன் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. எதற்கும் கலங்க வேண்டாம். இந்த முருகப்பெருமானின் அருளோடு யாமிருக்க பயமேன் என்று சந்தோஷத்துடன் நீ இருக்கப் போகிறாய். ஒவ்வொரு நொடியும் இனி இன்பம்தான். நீ என்னிடம் செய்த பிரார்த்தனைக்கு நான் செய்யும் கைமாறும் இதுதான். எனவே உன்னுடைய அன்பான வாழ்க்கையை இனிதாக இனிமையாக வாழத் தொடங்கப் போகிறாய். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. வசந்த காலம் ஆரம்பிக்கப் போகிறது. உன்னுடைய செயல்கள், சொல் அனைத்தும் வலுப்பெறும். அதாவது எங்கும் எடுபடும். வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் பெறப்போகிறாய். பிறகு உனக்கு எப்பொழுதும் நிம்மதிதான் என் செல்லமே. உள்ள மகிழ்ச்சி பெறும் நேரம் வந்துவிட்டது. பிறகு என் செல்ல பிள்ளைக்கு என் என் எப்பொழுதும் நிம்மதியான வாழ்க்கைதான். உள்ளங்கள் மகிழ்ச்சி பெறும். எதையும் சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னை பார்த்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. பலனை எதிர்பார்க்காதே. இந்த முருகப்பெருமான் உன்னை வெற்றி பாதையில் நிச்சயமாக அழைத்துச் செல்லப் போகிறேன். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக அள்ளித்தரும். இதோ உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள் என் செல்லமே. ஆபத்திலிருந்து காக்க நான் இருக்கிறேன் உன் ச உன் முருகப்பெருமான். கண்ணீர் கவலை இல்லாமல் இனி எல்லாமே உனக்கு எதுவுமே வராது. கண்ணீர் கவலை எதுவுமே இருக்கவே இருக்காது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு வழித்துணையாக வழிகாட்டியாக இந்த முருகப்பெருமான் நான் வருவேன் என் செல்லமே. ஆகவே மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம்.
எல்லாம் சரியாகிவிடும். ஏனென்றால் என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயம் வாழ்க்கையில் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதன் அதற்கேற்றபடிதான் உனக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதோ நாளைய விடியலில் ஒன்றை உனக்கு உணர்த்தி கொண் உணர்த்தி கொள்ளத்தான் உன் முருகப்பெருமான் உன் அருகே வந்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனை நிச்சயமாக பயன்படுத்திக்கொள். ஒரு தவறு நடந்தாலும் அந்த தவறை அடுத்து செய்யாத அளவுக்கு நீ திருத்திக் கொள்ள வேண்டும். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் நின்று உன்னை வரவேற்கதும், நீ வெளியே செல்லும்போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் முருகப்பெருமான் நான் தான் இருப்பேன். ஆகவே உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் உடனே ஓடி வருவதும் இந்த முருகப்பெருமான் தான். வேண்டுதல்கள் தாமதமாகி நீ நிச்சயமாக நடக்காது. அதை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்காக உதவி செய்ய கிளம்பிவிட்டேன். நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்திக்கொள். இல்லாதவர்கள் உன்னை தேடி சில நேரத்தில் அன்னமோ அல்லது ஏதேனும் பொருளோ கேட்டால் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத அளவுக்கு உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடுத்து உதவு. அதற்கான ஆயிரம் ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதேதான் உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான பாடத்தை உனக்கு கற்று தந்திருக்கின்றார்கள். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே உனக்கு. நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம் என்றுதான் உனக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்னொன்று சொல்லட்டுமா? நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். நேர்மையாக இருப்பவர்களுக்கு நீ ஏமாற்றங்களை தாங்கும் சக்தியா? ஏனென்றால் அவர்களுக்கு அந்த சக்தி இருக்காது, ஏமாற்றங்களை தாங்கிக் கொள்ளும் சக்தி. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாதது போல் சுற்றி திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்து விட்டு செல்வது மிகவும் நல்லது. உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் கலங்க வேண்டாம். அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன்.
அதே நேரத்தில் மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேசாதே. எல்லா உறவுகளும் கண்ணாடி போல்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். உண்மையை மட்டும் பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு நிச்சயம் கிடைத்து மகிழ்ச்சி பெறுவாய் என் செல்லமே. அதே நேரத்தில் நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்து. அதை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதித்து விடுவார்கள். ஆயிரம் உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், ஆயிரம் பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் நிச்சயம் பொய்யாக்க முடியாது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே என் செல்லமே? விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடு. வாழ்க்கையில் அப்போது தடுமாற்றமே இருக்காது. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீ வழியே நீயே வழியே செய்யும் மூன்று விஷயங்கள் என்ன தெரியுமா? அறிவுரை, உதவி, அன்பு. இந்த மூன்றையும் நீ மற்றவர்களுக்கு வழியே செய்யும் மூன்று விஷயங்கள். அந்த நேரத்தில் உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது சரியென்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமையில்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதே சிறந்தது. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் மட்டும் போதும். உன் முதுகுக்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே வெற்றிகள் தள்ளி போகலாம், ஆனால் முயற்சிகள் என்றும் ஒருபோதும் தள்ளி வீண் போகாது. ஆகவே நீ கண்ட இடத்தில் கொட்டக்கூடியது குப்பை மட்டுமல்ல, குடும்ப பிரச்சனைகளையும் தான். ஆகவே யாரிடமும் நீ போய் உன்னுடைய கஷ்டத்தை சொல்வது தவறு. நாளை எதிர்பாராத அதிர்ஷ்டம் நிச்சயமாக திரு திடீர் திருப்பங்களும் கிடைக்கப் போகிறது என் செல்லமே. இதை கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.